பண்ணை வீட்டில் பறிபோன 17 கோடி ரூபா பதறிப்போன செல்லூர் ராஜு, உதவிக்கரம் நீட்டிய திமுகவினுடைய அமைச்சர். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மதுரையில் கடந்த 22ஆம் தேதி இந்து முன்னணியினர் முருகன் மாநாடு அப்படிங்கிறத ஒன்று நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த மாநாட்டில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்களும் கலந்துக்கிறாங்க. ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, இவங்க ராஜன் செல்லப்பா, இவங்கெல்லாம் வந்து ராஜேந்திர பாலாஜி, இவங்கெல்லாம் வந்து அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிறாங்க. செல்லூர் ராஜு மறுநாள் காலையில் தான் அவர் வந்து வீட்டுக்கே போகிறார். வீட்டுக்கு போன உடனே நேராக பண்ணை வீட்டுக்கு போகிறாரு. பண்ணை வீட்டில் அங்கே நடந்த அலங்கோலத்தை பார்த்து மனுஷன் அப்படியே நெஞ்சில் கையை வச்சு அப்படியே கீழே விழுந்துட்டார். எதனால் விழுந்தார் அப்படின்னு சொல்லி அங்கே பார்க்கும்போது அங்கே 17 கோடி ரூபா வந்து பண்ணை வீட்டில் பதுக்கி வச்சிருக்காரு. அந்த பணம் வந்து பறி போயிடுச்சு, திருடப்பட்டுருச்சு. அங்கே அந்த பெட்டிகள்லாம் உடைக்கப்பட்டு அது அந்த இடங்களுமே வந்து ஒரு அலங்கோலமாக இருந்த உடனே என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி பதறி போய் பார்த்தா அங்கே 17 கோடி ரூபா பதுக்கி வச்சிருக்காரு. அந்த பணத்தை காணோம். செய்வதறியாது விழி பிதுங்கி அங்கனே உட்காந்துக்கிட்டு இருக்கார். 17 கோடி ரூபா பணம் போச்சே அப்படின்னு சொல்கிறார். 17 கோடி ரூபா அவர் சம்பாதிச்ச பணமாக இருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அவர் 2 முறை இது அமைச்சராக இருந்தவர், எந்த வகையில் பணம் வந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். 2011 அவர் வந்து மதுரை மேற்கு தொகுதியிலிருந்து போட்டியிடுறாரு, வெற்றி பெறுறாரு, கூட்டுறவுத்துறை அமைச்சராக ஆகிறார். 2016லையும் அதே மாதிரி மதுரை மேற்கு தொகுதியிலிருந்து ஜெயிக்கிறாரு, கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கார். 2 முறையும் வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சராக புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கிறாங்க. 2021 சட்டசபை தேர்தலை பார்த்தீங்கன்னா அந்த மதுரை மேற்கு தொகுதியிலே நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு. இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் வந்து உட்காந்துருக்கிறார். ஏன் எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். செல்லூர் ராஜுனா நமக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா தெர்மாக்கோல் செல்லூர் ராஜு அப்படின்னு தான். தெர்மாக்கோல் விஞ்ஞானி அப்படின்னு சொல்லுவோம்ல, அவர் தான். அவர் வந்து மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம் வந்து எப்படி எப்படிலாம் போட்டு சமூக வலைதளங்க அடித்தாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த பண்ணை வீட்டில் பறிபோன அந்த 17 கோடி ரூபாயை வந்து எந்த விதமான நியூஸ் சேனலுமே வந்து வெளியில் கொண்டு வரலை. அதை அப்படியே வந்து மூடி மறைச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் எந்த விதமான பணமும் வந்து பறிபோகலை அப்படிங்கிறத மாதிரி இன்னைக்கு வெளியில் எதுவுமே வந்து தெரியலை. ஆனால் சமூக வலைதளங்களில் செல்லூர் ராஜு அவர்களுடைய பண்ணை வீட்டில் 17 கோடி ரூபாய் பறி போனது பரவலாக பரவிருச்சு. அது வந்து யூடியூப் சேனல் எல்லாமே வந்து நியூஸாக மாறிடுச்சு. ஒரு காசு ரெண்டு காசு இல்லை, 17 கோடி ரூபா பணம். இது வந்து 2 முறை அமைச்சராக இருந்து சம்பாதிச்ச பணம். சம்பாதிச்ச பணம்னு சொல்கிறத விட இது ஒரு மக்கள் பணம் தான். எந்த வகையில் வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பணத்துக்கு அநேகமாக அவர் வந்து கணக்கு வச்சிருக்க மாட்டார். கருப்பு பணமாக தான் இருக்கணும். இந்த பணம் வந்து பதறி போன உடனே யாரை போய் நாடுறதுன்னு தெரியாமல் சும்மா உட்காந்த இடத்துல அப்படியே இருந்துட்டார். அப்புறம்தான் ஒரு யோசனை வந்துருக்கு. அண்ணே என்னை காப்பாற்றுங்கண்ணே, என்னால் முடியலைண்ணே, என் உயிரே போயிரும் போல, நீங்கள் தான் உதவிக்கரம் நீட்டணும்னு சொல்லி மதுரையில் செல்வாக்கான ஒரு திமுகவினுடைய அமைச்சரை போய் நாடி இருக்கார்.
அங்கே போய் சொன்ன உடனே நடந்த விவரங்களை வந்து சொல்லியிருக்காரு. ஹரிமன்கிற இடத்துல என்னுடைய பண்ணை வீட்டில் 17 கோடி ரூபா வந்து திருடு போயிருக்குனே, இந்த பணத்தை வந்து நம்ம எப்படியாவது வந்து மீட்டெடுக்கணும், உங்களுடைய உதவி தேவை அப்படின்னு சொல்ல அந்த செல்வாக்கான திமுக அமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உங்கள் பணத்துக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசிட்டார். திமுகவுடைய அமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. அங்கே எஸ்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு புகாராக நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சர் வந்து செல்லூர் ராஜுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இது ஒரு புகாராக எடுத்தால் தான் நம்ம இதை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், இவர் செல்லூர் ராஜு என்ன சொன்னார், இவ்வளோ இந்த பணத்துக்கு வந்து நம்ம புகாராக நம்ம கொண்டு போக முடியாதுன்னா இது வேறு விதமாக போயிடும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்காக தான் நான் முழிச்சிட்டு இருந்தேன், அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள் ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்கு ஒரு வழக்க ஒரு புகாரை வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து சொல்ல, செல்லூர் ராஜு இங்கேருந்து போய் எங்கள் பண்ணை வீட்டில் ஒரு திருடு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு புகாரை வந்து எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து சிஎஸ்ஆர் காப்பி கூட கையில் வந்து கொடுக்கல. இப்போ அந்த வழக்கை வந்து திமுகவினுடைய அமைச்சர் வந்து துரிதப்படுத்த சொல்கிறார், நீங்கள் வந்து ஒரு தனி டீம் போட்டு இதை விசாரிக்கணும், இதை வந்து வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து சொல்லியிருக்காரு. எஸ்பியுமே என்ன பண்ணார் அப்படின்னா, அதுக்குன்னு ஒரு தனி டீம் அமைச்சு இந்த கொள்ளை போன அந்த 17 கோடி ரூபாய் பணத்தை வந்து தேடுதல் வேட்டையில் இறங்கிட்டாங்க. அந்த டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த இடத்துல கொள்ளை நடந்துச்சு, யார் யார் கொள்ளை நடத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இவங்களும் அமைச்சு நெருங்கி அந்த கொள்ளையடிச்சவங்கள்ட்ட நெருங்கி போயிட்டாங்க. அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, செல்லூர் ராஜுக்கு வந்து நெருங்கிய உறவினராக இருக்கிறவங்க. அவர் கூட சேர்ந்து இன்னும் 2 பேரை வந்து சேர்த்து வச்சுட்டு தான் இந்த 17 ரூபா பணத்தை வந்து கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. கொள்ளையடிச்ச விவரம் வந்து தெரிஞ்சு போச்சு, பணம் எங்கே இருக்குங்கிறதையும் தெரிஞ்சு போச்சு. நேராக வந்து எஸ்பி அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திமுகவினுடைய அமைச்சருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இருக்கிற இடத்த நாங்கள் நெருங்கிட்டோம், கண்டிப்பாக வந்து பணம் கிடைச்சிடும் அப்படின்ட்டு. உடனே திமுகவினுடைய செல்வாக்கான அமைச்சர் என்ன பண்ணுறாரு, செல்லூர் ராஜுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, அண்ணே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்ல செய்தி தான், உங்களுக்கு வந்து பணம் கிடைச்சிரும், கவலைப்படாமல் இருங்க, அந்த பணம் இருக்கிற இடத்த நெருங்கி நம்ம ஆட்கள் வந்து போயிட்டாங்க, நீங்கள் எந்த நேரம் வேணாலும் உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, ரொம்ப நன்றிங்க அண்ணே, 17 கோடி ரூபாய் பணம் பறி போனது மட்டும் இல்லை, நான் அடுத்து 2026 சட்டசபை தேர்தலில் நிற்கிறதுக்கு அதைத்தானே செலவுக்காக வச்சுருந்தேன், அது பறிபோன உடனே என் உயிரே போன மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லி அவர் வந்து நன்றி சொல்லியிருக்காரு திமுகவினுடைய அமைச்சருக்கு. எடப்பாடி பழனிசாமி திமுக விமர்சனம் பண்ணுறாரு, ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிமுக விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வந்து எப்படி உறவுல இருக்காங்கன்னு பாருங்களேன். அரசியலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்காம தான் அவங்க இருக்கிறாங்க. வெளிப்படையாக பேசினாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறாங்க. 2026 தேர்தலை சந்திக்கணும்னா இந்த 17 கோடி ரூபா பணம் இருக்கணும். அந்த பணம் இருந்தால் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். ஒரு 1000மோ 500 கொடுத்து நம்ம எப்படியாவது ஓட்டுகளை வாங்கிடணும், ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவர் செல்லூர் ராஜு வந்து நினைக்கிறாரு. அதுக்காக தான் சுமூகமாக எல்லா வேலையும் நடந்து அந்த பணம் இருக்கிற இடத்த தேடி காவல்துறை போக இப்போ கூடிய விரைவில் அந்த பணமும் வந்து அவருக்கு கிடைச்சிரும். இப்போ மதுரை மேற்கு தொகுதியில் இருந்து 3 முறை வெற்றி பெற்ற செல்லூர் ராஜு 2 முறை வந்து அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவர் கையில் 17 கோடி ரூபா இருந்திருக்கு. அந்த 17 கோடி ரூபா வந்து இது திருடப்பட்டிருக்கு. அந்த திருடப்பட்ட பணத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு எஸ்பி ஆஃபீஸ்லேயே ஒரு தனி டீம் போட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஆனால் ஒரு சாதாரண மனுஷன் ஒரு வண்டி திருடு போயிடுச்சு அப்படின்னா வருஷ கணக்கில் காவல் நிலையம் நோக்கி நடந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. செல்லூர் ராஜு அவர்களுடைய 17 கோடி ரூபாய் பணத்தை காப்பாற்றி கொடுத்துருக்கிறாரு திமுகவினுடைய அமைச்சர். அதற்கு நன்றியும் சொல்லியிருக்காரு செல்லூர் ராஜு. நன்றி, வணக்கம்.